வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜய் கூடிய விரைவில் அரசியல்ல குதிக்க இருக்க நிலையில அவர் தன் கட்சிக்கு என்ன பெயர் வச்சிருக்கார் அப்படிங்கிற தகவல் தான் கிடைச்சிருக்கு. தமிழக அரசியல்ல சினிமா பிரபலங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. எம்ஜிஆர், கலைஞர் தொடங்கி விஜயகாந்த் வரைக்கும் தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி தொடங்கி வெற்றிகரமா நடத்திய பிரபலங்கள் பலரும் சினிமாவில இருந்து வந்தவங்க தான். எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, விஜயகாந்த் அப்படின்னு அரசியல்ல சாதிச்ச சினிமா பிரபலங்கள் இருந்தாலும் இதே அரசியல்ல கால் வச்சு வழுக்கி விழுந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. பாக்யராஜ், சிவாஜி கணேசன், டி ராஜேந்தர் போன்றவர்களால சினிமாவில சாதிச்ச அளவுக்கு அரசியல சாதிக்க முடியல. இப்படி சினிமா பிரபலங்களுக்கு அரசியல் பல பாடங்களை கத்துக் கொடுத்திருந்தாலும் அதன் மீதான மோகம் குறைஞ்ச பாடல. அந்த வரிசையில புதுசா அரசியலுக்குள்ளார என்ட்ரி கொடுக்க முடிவெடுத்திருக்கிறவர் தான் நடிகர் விஜய். இவர் தன்னுடைய விஜய் மக்கள் இயக்கம் மூலமா தொடர்ந்து பல்வேறு சமூக நலப்பணிகள் செஞ்சு இப்போ முழு வீச்சுல அரசியல் நுழையிறதுக்கு ஆரம்பிச்சிட்டார். அநேகமா வெங்கட் பிரபு இயக்கத்துல நடிச்சிட்டு வரக்கூடிய கோட் திரைப்படம் தான் இவருடைய கடைசி படமா இருக்கும் அப்படிங்கிற பேச்சும் பரவலா கோலிவுட்ல அடிபட்டு வருது. இன்னொரு பக்கம் தன் அரசியல் கட்சியை பதிவு செய்யக்கூடிய வேலைகளையும் மேற்கொண்டுட்டு வர்றார். வரக்கூடிய பிப்ரவரி மாசம் நடிகர் விஜய் தன்னுடைய அரசியல் கட்சியை பதிவு செய்ய திட்டமிட்டிருக்காராம். இந்த நிலையில நடிகர் விஜய் தன் கட்சிக்கு என்ன பெயர் வச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் தான் கசிஞ்சிருக்கு. அதன்படி அவர் தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு தன் கட்சிக்கு பெயரிட்டிருக்கிறதா சொல்லப்படுது. திமுக அதிமுகவுக்கு போட்டியா விஜய் தொடங்க இருக்க இந்த தமுக கட்சி எந்த அளவுக்கு வளருது அப்படிங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.